Hi friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி எல்லாருக்குமே தெரிஞ்ச டிஷ் தான் புதினா சட்னியும் இட்லியும். கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்ததுனால என்ன இருக்குதுன்னு யோசித்து பார்க்க கூட டைம் இல்லை. ஆனால் செம பசி. அந்த நேரத்தில் வந்து ஒரு வீட்டில் மாவு இருந்துச்சு, புதினா இருந்துச்சு. ஸோ மாவு இருந்துச்சு, சிம்பிளான ஒரு டிஃபன் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதினா கொத்தமல்லி எல்லாமே வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி நல்லா எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மாவு எடுத்து வெளியே தனியாக வச்சாச்சு ஃப்ரிட்ஜ்லேருந்து. அதுவுமே வந்து கொஞ்சம் அந்த ஐஸ் போகிற வரைக்கும் அது வரைக்கும் சட்னி தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி செய்கிறதுக்காக, புதினா சட்னி செய்கிறதுக்காக வெங்காயம் அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, புளி, பச்சை மிளகா, இது மட்டும்தான். இது மட்டும் போட்டு நம்ம எல்லாமே கொஞ்சம் வதக்கி எடுத்து சட்னியை அரைச்சிட்டு கொஞ்சோண்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் நம்ம தாளித்து ஊற்றிட்டோன்னா புதினா சட்னி ரெடி. ஒரு அவசரமான ஒரு டிஃபன், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.